Okay, இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா software testing. Okay, the next topic is software testing. So இப்போ ப்ரீவியஸ் டாப்பிக்கில் நம்ம என்ன பார்த்தோம்னா, ஜென்ரலாக டெஸ்டிங்னா என்ன, why they are doing testing, எதுக்காக டெஸ்டிங் நம்ம பண்ணணும், how they அந்த டெஸ்டிங் எதுக்காக பண்ணுறோன்றது உங்களுக்கு தெரியணும், to provide quality product. Okay, so என்ன எதுக்கு என்ன பண்ணுறாங்க, they are identifying the defects to provide quality product. So எப்படி குவாலிட்டியை அச்சீவ் பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா software testing. So what is software testing அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் அதே தான். They are going to identifying the defect, they are going to validate the product, they are going to evaluate the product. எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் matters. Okay, so software testing is nothing but evaluate the system, validate the system or test the system, okay, by manual or using tool. Okay, so manual ஆவோ இல்லை ஒரு டூலை யூஸ் பண்ணி நீங்கள் சாஃப்ட்வேர் டெஸ்டிங் பண்ணுறீங்க. என்ன பண்ணுவீங்க டூலை யூஸ் பண்ணியோ இல்லை மேனுவலாவோ அப்படின்னா, to check whether it meets the customer requirements or not. Okay, so இதை தான் நம்ம சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கில் பண்ணுறோம். இந்த சாஃப்ட்வேர் டெஸ்டிங்னாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெஸ்டிங்னா என்னன்னா ஒரு அப்ளிகேஷனை functionality wise and non functionality wise use பண்ணி பார்க்கறது. Okay, what is the difference between, இங்கே கேட்கலாம் நீங்கள், என்ன சார் ஃபங்க்ஷனாலிட்டி, அது என்ன நான் ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்னு. ஃபங்க்ஷனாலிட்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் பிஹேவியரில் செக் பண்ணுறது, எப்படி அது ஒர்க் ஆகுது அப்படின்னு. நான் ஃபங்க்ஷனாலிட்டினா என்னன்னா, நீங்கள் அதே பிஹேவியர் தான் செக் பண்ண போறீங்க, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தான் செக் பண்ண போறீங்க, but with some conditions. Okay, so சரி, நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் சரி, நான் ஒரு ஃபங்க்ஷனாலிட்டிக்கும் நான் ஃபங்க்ஷனாலிட்டிக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அதாவது ஒரு IRCTC உங்களுக்கு தெரியும்ல, இந்தியன் ரயில்வே வெப்சைட். அது டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற வெப்சைட் அது. ஓகே, ஸோ இந்த வெப்சைட்டில் ஒரு லாகின் பேஜ், சாரி, உங்களுக்கு வந்து என்னென்னா அந்த ஒரு வெப்சைட் அந்த வெப்சைட் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு லாகின் பண்ணுறீங்க, and then ticket availability check பண்ணுறீங்க, பிரிண்ட் பண்ணுறீங்க, இல்லை ஆல்ரெடி புக் பண்ண டிக்கெட்டை டேரெக்டாக வந்து பிரிண்ட் பண்ணுறீங்க, இல்லை கேன்சல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறீங்கள. ஸோ அந்த அப்ளிகேஷனோடைய பிஹேவியர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்க்குறீங்க, அதாவது டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க. That is called functionality டெஸ்டிங்னு சொல்கிறாங்க. அதோடைய பிஹேவியரெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க.
சரி, ஓகே, நான் ஃபங்க்ஷனாலிட்டிக்கு என்ன சார் எக்ஸாம்பிள் கொடுப்பீங்கன்னா, இதே IRCTCயை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ஒரு கண்டிஷன், நான் என்ன சொன்னேன், ஃபங்க்ஷனாலிட்டினா என்ன, behavioural testing. Non functionality means under certain கண்டிஷன்ல you will check the behaviour, right? Right. So under கண்டிஷன்ல என்ன சார் பிஹேவியர் டெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, அண்டர் கண்டிஷன்ல என்ன பிஹேவியர், அதே IRCTC எடுத்துக்கோங்க. Okay, what happens if 1 lakhs peoples at a time login பண்ணால் அது எப்படி ஒர்க் ஆகுது? ஓகே, கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 lakh people at a time login பண்ணால் என்ன ஆகுது அப்படின்னு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இதே கண்டிஷனோட அதை ஃபங்க்ஷனாலிட்டி அதே பிஹேவியர் தான் செக் பண்ண போறீங்க. ஓகே, இப்போ ஒன்றும் புதுசாக நீங்கள் ஒரு 1 lakh people login பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக உங்களால் எதுவும் பண்ணிட முடியாது, ரைட்? அதே புக்கிங் the ticket தான், அதே அவைலபிலிட்டி செக் தான், அதே பிரிண்ட் அவுட் தான், அதே கேன்சல் தான். Okay, you are not going to do any different things, right? So same thing you are going to do. So functionality means it's a behavioural testing. Non functionality means under certain கண்டிஷனில் அந்த பிஹேவியர். அதே IRCTC அப்ளிகேஷனில் அதே IRCTC application different ப்ரௌசர்ஸில் ஒர்க் ஆகுதா, அதே ஃபங்க்ஷனாலிட்டி தான் செக் பண்ண போறீங்க. பட் ஒரு கண்டிஷன் வைக்கிறீங்க, எல்லா ப்ரௌசர்லையும் சூட் ஆகுதா, Mozilla Firefox, Google Chrome and then Internet Explorer, இதில் எல்லாத்துலேயும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ண போறீங்க. ஓகே, ஸோ இதுதான் functionality testing and non functionality testing. Okay, so இந்த ஃபங்க்ஷனாலிட்டி டெஸ்டிங்கை நம்ம என்ன பண்ணலான்னா மேனுவலாகவும் பண்ணலாம், ஒரு டூலை யூஸ் பண்ணி பண்ணலாம். ஓகே, ஸோ ஒரு டூலை யூஸ் பண்ணி பண்ணாலே அது ஆட்டோமேஷன் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. பட் லிசன், இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்போ நீங்கள் அப்ளிகேஷனோடைய ஃபங்க்ஷனாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு டூலை யூஸ் பண்ணி அப்படின்னா that is called automation testing. Okay, so automation டெஸ்டிங்னாலே tool use பண்ணுறது கிடையாது. ஒரு டூலை யூஸ் பண்ணி ஒரு ஃபங்க்ஷனாலிட்டியை நீங்கள் செக் பண்ணீங்கன்னா தான் அது ஆட்டோமேஷன் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் டூலை யூஸ் பண்ணணும், அது ஃபங்க்ஷனாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறதா இருக்கணும், அப்போ தான் அது ஆட்டோமேஷன் டெஸ்டிங். ஸோ அடுத்தது வந்து என்ன அப்படின்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது நான் ஃபங்க்ஷனாலிட்டி டெஸ்டிங்கை நம்மளால் கண்டிப்பாக மேனுவலில் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. இப்போ பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் நான் சொல்கிறேன்ல, ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 lakh people at a time login பண்ணால் என்ன ஆகுன்றது உங்களால் மேனுவலில் கண்டிப்பாக பண்ணி பார்க்க முடியாது. ஸோ டெஃபினெட்லி நான் ஃபங்க்ஷனாலிட்டியை நம்ம என்ன யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும்னா டூல் யூஸ் பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஓகே, ஸோ இந்த டூல், ஸோ இந்த டெஸ்டிங் தான் என்ன சொல்கிறாங்கன்னா performance testing. If you are using tool to test the non functionality of the application, ஒரு டூலை யூஸ் பண்ணி நீங்கள் நான் ஃபங்க்ஷனாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறீங்கன்னா that is called performance testing. Okay, So manual டெஸ்டிங்க்கும் டூல் டெஸ்டிங்க்கும் என்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. Testers interact with the application and he will generate the result, that is called manual testing. What is tool testing அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tester interact with the application and he will generate the result through tool. Okay, that is called tool testing. இந்த டூல் என்னவா இருக்கலாம்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்காகவும் இருக்கலாம், ஆர் ஆட்டோமேஷன் டெஸ்டிங் டூலாகவும் இருக்கலாம். So performance testing tool and automation testing tool. Automation testing tool நிறையா இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலினியம் அண்ட் QTP. இப்போ கரண்ட்லி அது HPUFTன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இப்போது ஃபெமிலியர் ப்ராடக்ட். ஓகே, ஸோ இது ரெண்டு தான் மார்க்கெட்டில் ஹை வேல்யூவில் இருக்கிற two product competitors. Okay, so Selenium வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் சோர்ஸ் ப்ராடக்ட், அது யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் UFT வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it is a license product. You have to get the license from HP company. Okay, so அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங்க்கு சப்போர்ட் பண்ணுற டூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜே மீட்டர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லோட் ரன்னர். ஜே மீட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a open source. Okay, so யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஓகே, ஆடிட் ப்ராப்ளம்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து லோட் ரன்னர் பார்த்தீங்கன்னா it is a HP product. Okay, so you have to get the license from HP. Okay, so இதுதான் சாஃப்ட்வேர் டெஸ்டிங். ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கில் என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். ஓகே, ஸோ யாரெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெஸ்டர். கண்டிப்பாக இதனுடைய மேஜர் ஒர்க் யார் தான் இருக்கும் டெஸ்டிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் டெஸ்டிங்கில் சாஃப்ட்வேர் டெஸ்டருடைய ஒர்க் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா he will use the application in customer point of view to find out the defects. Okay, so அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்பர். கண்டிப்பாக அவர் ஐடென்டிஃபை பண்ணுற பக் எல்லாம் டிஃபெக்ட் எல்லாம் யார் ஃபிக்ஸ் பண்ணுவார் பார்த்தீங்கன்னா டெவலப்பர் தான். ஸோ டெவலப்பர் இன்வால்வ் ஆவார். ப்ராஜெக்ட் மேனேஜர், அப்புறம் project lead, end user, information service management. Information service மேனேஜ்மெண்ட்னா யார் சார் நீங்கள் இது கேட்கலாம். யார் அப்படின்னா கம்பெனி சைடும் கஸ்டமர் சைடும், அதாவது டெவலப் பண்ணுற ப்ராடக்டை டெவலப் பண்ணுற கம்பெனி சைடும் அண்ட் கம்பெனி கஸ்டமர் சைடில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவும் இன்வால்வ் ஆகுறாங்க பாருங்க, அவங்க தான் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட். ஏன்னா கஸ்டமர்னா எல்லா கஸ்டமரும் வந்துட மாட்டாங்க, அவரை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க, கஸ்டமரை ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க மூலயமா தான் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அங்கேருந்து இங்கே வரும், அதாவது கஸ்டமர் சைட்லேருந்து கம்பெனி சைடுக்கு வரும், கம்பெனி சைட்லேருந்து கஸ்டமர் சைடுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட் கம்பெனி சைடில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ் அண்ட் கஸ்டமர் சைடில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ் இவங்களும் டெஸ்டிங்கில் இன்வால்வ் ஆவாங்க.
ஸோ டெஸ்டிங்கிறது ஒரு லெவலில் முடியறதில்ல, அது நிறைய லெவல்ஸ் பண்ணுவாங்க. அந்த லெவல்ஸில் ஒவ்வொருத்தர் இன்வால்வ் ஆவாங்க. ஓகே, ஸோ அடுத்தது senior organisation management. Senior organisation management உங்களுக்கே தெரியும் யார் என்ன அப்படின்னு. Okay, so top level management peoples maybe involve ஆகும். Importance of the project. இப்போ ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட், வெரி இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட்னா கண்டிப்பாக வந்து சீனியர் பர்சன்ஸ் இன்வால்வ் ஆவாங்க. அவங்க ஒன்றும் டெஸ்ட் பண்ண போகிறதில்ல, they will sit together, அவ்வளோதான். ஆர் அன்னைக்கு லான்ச் அன்னைக்கோ இல்லை கஸ்டமர் வந்த அன்னைக்கோ மேபி அவங்க கூட வரலாம். ஓகே, ரைட். ஸோ இதுதான் வந்து சீனியர் ஆர்கனைசேஷன் மேனேஜ்மெண்ட். ஸோ அடுத்தது goal of testing. Primary goal என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, you have to finding the errors. எரர்ஸை நீங்கள் கண்டுபிடிக்கணும், ரைட்? ஓகே, நீங்கள் எரர்ஸை கண்டுபிடிக்கணும். ஸோ எரர்ஸை கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சிம்பிளாக நீங்கள் எரர் கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய எய்மாகவே இருக்கணும். அப்படி நீங்கள் எரரை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் வச்சிங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் நீங்கள் எல்லா எரர்ஸும் இருக்கா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ ஃபங்க்ஷனாலிட்டியை நீங்கள் இன்டெரக்டாக என்ன சொல்கிறீங்க, எரரை கண்டுபிடிக்க போய் ஃபங்க்ஷனாலிட்டி கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றதையும் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க. ஓகே, ஸோ ஃபங்க்ஷனாலிட்டி கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்றது நீங்கள் நெக்ஸ்ட் எதை வச்சு என்ஷூர் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ப்ராடக்ட் கஸ்டமரோடைய ரெக்குயர்மெண்ட்டை மீட் பண்ணுச்சா இல்லையா. இப்படி கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டை மீட் பண்ணுச்சா இல்லையான்னு நீங்கள் சொல்லும்போதே என்ன ஆகுது அப்படின்னா, அது குவாலிட்டி ப்ராடக்டா இல்லையான்றது சொல்லிடுது. ஓகே, இதுதான் primary goal of testing. So அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, why we need software testing. Simple, it will reduce the gap between the customer and producer. Okay, so இதுதான் சிம்பிளா software testing topics. Okay, so அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பிரின்சிபல்ஸ் ஆஃப் டெஸ்டிங்ஸ். அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல quality assurance and quality control people, அவங்க எல்லாருமே சேர்ந்து இன்வால்வ் ஆகி ஒரு லைஃப் சைக்கிளில் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த லைஃப் சைக்கிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் லைஃப் சைக்கிள். ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு they will work. Okay, அதுதான் இந்த லைஃப் சைக்கிள். இதை நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம்.